வணக்கம். தமிழில் NodeJS கற்கலாம் பகுதி 16. இந்த பகுதியில் debugging அப்படிங்கிறத பற்றி பார்க்கலாம். Debugging அப்படிங்கிறது ப்ரோக்ராமோட எக்ஸிக்யூஷனை நமக்கு எந்த இடத்துல தேவையோ அந்த இடத்துல ஸ்டாப் பண்ணி அந்த எக்ஸிக்யூஷன் டைமில் ஒவ்வொரு வேரியபிளுக்கும் என்னென்ன வேல்யூஸ் இருக்குது அப்படிங்கிறத பற்றியும் அந்த ஃபங்க்ஷனோட கால் ஸ்டாக் ஹிஸ்ட்ரி அதை பற்றியும் தெரிஞ்சுக்கிறதுக்காக இந்த debugging process நமக்கு பயன்படுது. பொதுவாக debugging எதுக்காக பண்ணுறோம் அப்படின்னா, நமக்கு ப்ரொடக்ஷனில் ஒரு பக் வந்திருக்கும். அந்த பக்கை நம்ம லோக்கலில் ரீப்ரொடியூஸ் பண்ணியிருப்போம். ரீப்ரொடியூஸ் பண்ணதுக்கப்புறம் அந்த பக்கோட ரூட் காஸ் என்ன, எதனால் அந்த பக்கு வந்திருக்கு நமக்கு அப்படிங்கிறத கண்டுபிடிக்கிறதுக்காக நம்ம ப்ரோக்ராமை debug பண்ணுவோம். இப்போ NodeJSல வந்து debug பண்ணுறதுக்கு நோட் இன்ஸ்பெக்ட் அப்படிங்கிற ஒரு ஆப்ஷன் கொடுத்துட்டு அதுக்கப்புறம் நம்ம ஃபைலை ரன் பண்ணோம் அப்படின்னா NodeJS வந்து debug மோடுக்கு போயிடும். நார்மலாக ப்ராசஸ் ரன் ஆகும். இப்போ வந்து அந்த ப்ராசஸ் கூடவே டீபக்கர் அப்படிங்கிற இன்னொரு ஒரு ப்ராசஸும் அட்டாச் ஆகிருக்கும். நம்ம எங்கெல்லாம் பிரேக் பாயிண்ட்டுன்னு கொடுக்குறோமோ அந்த இடத்துலலாம் அந்த ப்ராசஸை இன்டரப்ட் பண்ணி ஸ்டாப் பண்ணி வச்சுருக்கோம். எப்போ ரெசியூம் கொடுக்குறோமோ அதுக்கப்புறம் வழக்கம் போல் ஒவ்வொரு லைனாக எக்ஸிக்யூட் ஆக ஆரம்பிக்கும். ஸோ இப்போ நம்ம எந்த பிரேக் பாயிண்ட்டுமே கொடுக்கல. NodeJS by டிஃபால்ட்டாக எல்லா மாடியூலோட ஸ்டார்டிங்லேயுமே ஒரு டீபக்கர் பிரேக் பாயிண்ட்டை ஆட் பண்ணிடும். ஸோ அது மாதிரி தான் இந்த index.jsலேயுமே ஃபஸ்ட் லைன் ஆஃப் கோடில் ஆட் பண்ணியிருக்கு. ஃபஸ்ட் லைன் வந்து கமெண்ட்டு, அதனால் செகண்ட் லைனில் debugging ஸ்டேட்மெண்ட் ஆட் ஆகிருக்கு. மாடியூலில் அந்த ஃபஸ்ட் லைனில் பிரேக் பாயிண்ட் இருக்கிற மாதிரி அது பாஸ் பண்ணி நின்றுட்டுருக்கு. இப்போ இந்த பாயிண்டில் நமக்கு என்னென்ன ஆப்ஷன் இருக்குது NodeJSல அப்படின்னு பார்க்கலாம். ஹெல்ப் அப்படின்னு கொடுத்தோம்னா நமக்கு என்னென்ன ஆப்ரேஷன்லாம் இங்கேருந்து பண்ண முடியும் அப்படிங்கிறதுக்கான லிஸ்ட்டு வருது. ஸோ ஆர் ரன் ரீஸ்டார்ட்னு கொடுத்தோம்னா இதே அப்ளிகேஷன் திருப்பி ரீஸ்டார்ட் ஆகும். ஸோ திருப்பி அதே இடத்துல வந்து நின்றுருக்கு. இது எதுக்கு பயன்படும் அப்படின்னா, நம்ம debug பண்ணுறப்ப ஏதோ ஒரு இடத்துல இஷ்யூவை ஃபிக்ஸ் பண்ணிவிட்டு திருப்பி ரீஸ்டார்ட் பண்ணுறோம், இல்லை வந்து நம்ம இதுக்கு முந்தின ஸ்டேஜில், அதாவது இப்போ லைன் நம்பர் 4ல் இருக்குன்னா லைன் நம்பர் 3ல் என்ன இருக்குது அதை நம்ம மிஸ் பண்ணிட்டு வந்துட்டோம் அப்படிங்கிறப்ப ஆர்னு கொடுத்தோம்னா திருப்பி முதல்ல இருந்து ரீஸ்டார்ட் ஆகிட்டு ஃபஸ்ட்லேருந்து ஒவ்வொரு லைனாக நம்ம ரன் பண்ணிகிட்டே வரலாம். அந்த மாதிரி இடத்துக்கு இது பயன்படும். கண்டினியூ அப்படின்னா பிரேக் பாயிண்ட், அடுத்த பிரேக் பாயிண்ட் எங்கே இருக்கோ அந்த இடத்துக்கு போயிடும். நெக்ஸ்ட் அப்படிங்கிறது இப்போ கரண்ட்டாக செகண்ட் லைனில் பிரேக் பாயிண்ட் இருக்குது இல்லையா, நெக்ஸ்ட் அப்படின்னா அடுத்த ப்ராப்பரான லைன் எதுனா 3 வந்து எம்டி லைன், அடுத்து ஃபோர்த் லைனில் போய் பிரேக் பாயிண்ட் நிற்கும். இப்போ நான் நெக்ஸ்ட்டுன்னு கொடுக்குறேன். இங்கே பார்த்தீங்கன்னா பிரேக் பாயிண்ட் வந்து ஃபோர்த் லைனில் இருக்குது. ஸோ ஃபோர்த் லைன்லேருந்து நம்ம இந்த அடிஷன் ஃபங்க்ஷனுக்குள்ளே போகணும் அப்படின்னா அதுக்கு வந்து ஸ்டெப் அப்படின்னு ஒரு ஃபங்க்ஷன் இருக்குது. ஸ்டெப் இன்டு ஆப்ஷன் அமுக்கிறேன், எஸ் அப்படின்னு அமுக்குனா இப்போ கால்குலேட்டர் ஃபங்க்ஷனுக்கு உள்ளே போயிடும். அதாவது இந்த ஆட் ஃபங்க்ஷனோட டெஃபனிஷன் எங்கே இருக்கோ அதோட முதல் லைனில் போயிட்டு பிரேக் பாயிண்ட் நிற்கும்.
இப்போ நமக்கு இந்த ஏபிலாம் என்னென்ன வேல்யூஸ் வந்திருக்கு, இந்த கரண்ட் ஸ்டேட்டில் ரன் டைமில் ஏ பி அந்த பேராமீட்டருக்கு என்னென்ன வேல்யூஸ் பாஸ் ஆகிருக்குன்னு பார்க்கணுன்னா REPL REPL அப்படின்ற கமாண்ட் கொடுத்தோம்னா நமக்கு வந்து டீபக்கில் கரண்ட்டாக இருக்கிற ரன் டைமுக்கு எடுத்துகிட்டு போயிடும். இப்போ நான் ஏ அப்படின்னு கொடுத்தேன்னா 1ன்னு வந்திருக்கும். பி அப்படிங்கிறத எவாலுவேட் பண்ணேன் அப்படின்னா ஒரு ஏ அப்படிங்கிறது வந்திருக்கு, ஏ அப்படிங்கிற ஸ்ட்ரிங் வந்திருக்கு இல்லையா? சரி, இப்போ நான் வந்துட்டு இங்கேருந்து வெளியில் போகிறதுக்கு கண்ட்ரோல் சி அமுக்குனேன்னா ரெப்பிள்லேருந்து வெளியே வந்துட்டு திருப்பி debug மோடுக்கே வந்துடுவேன். REPL அப்படிங்கிறதுனா அது ஒரு abbreviation, read evaluate print loop அப்படிங்கிறதோட அப்ரிவியேஷன் தான். அதாவது நம்ம எந்த லைன் ஆஃப் கோட் அடிக்கிறோமோ அதை ரீட் பண்ணி அதை எவாலுவேட் பண்ணி அதுக்கான வேல்யூவை பிரிண்ட் பண்ணிவிட்டு திருப்பியும் வெயிட் பண்ணிகிட்டு இருக்கோம், லூப். ஸோ இந்த 4 ஆப்ரேஷனும் நடக்கிறது தான் REPL அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ REPL வந்து எப்பயுமே லிசன் பண்ணிவிட்டு லூப் பண்ணிகிட்டே இருக்கும். நம்ம ஏதாவது ஒரு லைனை கோட் அடிக்கிறோம் அப்படின்னா அதை எவாலுவேட் பண்ணிவிட்டு அதுக்கான வேல்யூ பிரிண்ட் பண்ணிவிட்டு திருப்பியும் லூப் ஆகிட்டே இருக்கும். ஸோ அதை ஷார்ட் ஃபார்ம் தான் REPL. Debug மோடில் REPL அப்படிங்கிறது கரண்ட் எக்ஸிக்யூஷன் பாயிண்டில் இந்த வேலையை செய்கிறது, இந்த REPL வேலையை செய்கிறது. அதுதான் இந்த ரெப்பிள்ங்கிறது எல்லா லாங்குவேஜ்லேயுமே இப்போல்லாம் கொடுக்குறாங்க. ஸ்காலா, ஜாவா, பைத்தான் எல்லாத்துலேயுமே இந்த REPL இருக்கும். ஸோ நமக்கு நோட்லேயுமே சாதாரணமாக இப்போ நான் இன்னொரு டெர்மினல் ஓப்பன் பண்ணுறேன். இதில் பார்த்தீங்கன்னா நோட் அப்படின்னு அடிக்கிறேன். இது ஒரு REPL தான். ஸோ நோட்டில் பை டிஃபால்ட்டாக எந்த ஃபைலும் கொடுக்காம நீங்கள் நோட் அப்படின்ற ப்ராசஸ் மட்டும் அடிச்சிங்கன்னா அது ஒரு REPL process run ஆகும். இங்கே பார்த்தீங்கன்னா 1 + 1 அப்படின்னா 2. So a equal to 1, a plus 1 அப்படின்னா 2. ஸோ ஒவ்வொரு லைனையும் ரீட் பண்ணி அதை எவாலுவேட் பண்ணி பிரிண்ட் பண்ணிவிட்டு திருப்பியும் வெயிட் பண்ணிகிட்ருக்கு, லூப் ஆகுது. ஸோ இதுதான் REPL. So exit பண்ணுறதுக்கு 2 தடவை கண்ட்ரோல் சி அமுக்கணும். நான் இந்த டெர்மினலை க்ளோஸ் பண்ணிடுறேன். ஸோ பழையபடி debug பற்றி பார்க்கலாம். இப்போ calculator.add ஃபங்க்ஷனுக்குள்ளே இப்போ இருக்கிறோம் கரெக்டாக இல்லையா? ஓகே, அதுக்குள்ளேயுமே அந்த டெஃபினிஷனில் ஒவ்வொரு வேல்யூவும் பார்த்தோம். இப்போ நம்ம ஒவ்வொரு லைனாக மூவ் பண்ணுறோம். எதுக்காகனா எந்த லைனில் எக்ஸிக்யூஷன் எக்ஸப்ஷன் வருது அப்படிங்கிறத பார்க்கலாம். இப்போ நான் வந்து நெக்ஸ்ட் லைன் கொடுக்குறேன். இப்போ வந்து ஏவோட if condition check பண்ணியிருக்கோம், அது ஃபெயிலியர் ஆகிருக்கும் இல்லையா? ஏ வந்து நம்பர் தான். So not equal to work ஆகாமல் அந்த கண்டிஷன் ஃபெயில் ஆகிட்டு அடுத்த இடத்துக்கு வந்துருச்சு. இப்போ டைப் ஆஃப் பி அப்படிங்கிறத செக் பண்ணுது. இப்போ நான் நெக்ஸ்ட் கொடுக்குறேன். இப்போ பார்த்தீங்கன்னா பிரேக் பாயிண்ட்டு அந்த கண்டிஷனோட பிளாக்குள்ளே இருக்குது. அப்படின்னா என்ன அர்த்தம்? பி வந்து நம்பர் இல்லைன்னு தான் அர்த்தம். சரி, அப்போ பி என்ன டைப் அப்படின்னு நம்ம பார்க்கணும் அப்படின்னா REPL போகிறோம். REPL போயிட்டு டைப் ஆஃப் பி என்னன்னு பார்த்தா ஸ்ட்ரிங், கரெக்ட். அப்போ ஸ்ட்ரிங் வந்து not equal to number தான். இப்போ இதை எவாலுவேட் பண்ணி பார்க்குறப்ப நமக்கு ட்ரூன்னு வருது. ஸோ கண்டிஷன் ட்ரூ வர்றப்ப not a number error throw ஆகுது. ஓகே, அப்போ இப்படி தான் நம்ம டீபக்கில் ஒவ்வொரு லைன் ஆஃப் கோடும் நெக்ஸ்ட் நெக்ஸ்ட்டுன்னு கொடுத்து நமக்கு எந்த லைன் இன்ட்ரெஸ்டடோ அந்த லைன் வர்ற வரைக்கும் நம்ம நெக்ஸ்ட் கொடுத்து கொண்டு வரணும்.
இப்போ NodeJSல ஸ்டார்டிங் பாயிண்ட்லேயே அது ஒரு debug பாயிண்ட் ஆட் பண்ணிருச்சு இல்லையா? எனக்கு ஸ்டார்டிங் பாயிண்ட்லேயே வேணாம், எனக்கு கரெக்டாக தெரியும் ஓரளவுக்கு இந்த இடத்துல தான் எரர் வரும், ஸோ கரெக்டாக அந்த இடத்துலருந்து நான் ட்ரை பண்ணால் போதும் அப்படின்னா நம்ம அதுக்கு வந்து டீபக்கர் அப்படிங்கிற ஸ்டேட்மெண்ட்டை ஆட் பண்ணணும். ஸ்டேட்மெண்ட்டை ஆட் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் நம்ம ரன் பண்ணோம் அப்படின்னா ஸ்ட்ரைட்டாக அந்த இடத்துக்கே வந்துடும். இப்போ நான் debug செஷன்லேருந்து எக்ஸிட் பண்ணிவிட்டு திருப்பியும் மொதல் இருந்து கொடுக்குறேன். ஓகே, இப்போ நான் டீபக்கர் ஆட் பண்ணியிருந்தா கூட, டீபக்கர் ஸ்டேட்மெண்ட் ஆட் பண்ணியிருந்தா கூட இது ஸ்டார்டிங்லேருந்து தான் வருது. ஸோ அது ஏன் அப்படின்னா பை டிஃபால்ட்டாக நோடோட இன்ஸ்பெக்ட் வந்து டீபக்கர் இருக்குது இல்லை, இந்த ஸ்டேட்மெண்ட் ஆட் பண்ணியிருக்கோம், இந்த பிரேக் பாயிண்ட் ஆட் பண்ணியிருக்கோம் இல்லை அப்படின்னாலும் ஸ்டார்டிங்லேருந்தே தான் அது தொடரும். இப்போ நான் இப்போ வந்து கண்டினியூ கொடுக்குறேன்னு வச்சுக்கோமே, பார்த்தீங்கன்னா ஸ்ட்ரைட்டாக எங்கே டீபக்கர் இருக்கோ அங்கே வந்துருச்சு. ஓகே, இப்போ எனக்கு இந்த மாதிரி முதல்ல எடுத்தோடனேவே நிற்கக்கூடாது, டேரெக்டாக டீபக்கர் இருக்கிற இடத்துக்கு தான் வரணும் அப்படின்னா அதுக்கான ஆப்ஷன் வந்து node inspect resume on start அப்படின்னு ஒரு என்விரான்மெண்ட் வேரியபிளை 1 அப்படின்னு செட் பண்ணிட்டோம் அப்படின்னா நமக்கு டைரெக்டாக டீபக்கர் ஸ்டேட்மெண்ட் எங்கே இருக்கோ அங்கே வந்து நின்றோம். மாடியூலோட ஸ்டார்டிங் பாயிண்டில் debug பாயிண்ட் வந்து நிற்காது. ஸோ இப்போ வந்து node inspect resume on start அப்படிங்கிற வேரியபிளுக்கு ஈக்குவல் டு 1ன்னு செட் பண்ணிவிட்டு ஸோ அது என்விரான்மெண்ட்டில் அவைலபிளாக இருக்கும் நோட் ப்ராசஸ்க்கு. இப்போ நான் வந்து என்ட்ரு அமுக்கிறேன், டைரெக்டாக டீபக்கருக்கு வந்துருச்சு. நமக்கு வந்து index.js second லைனில் டீபக்கிங் பாயிண்ட் நிற்கலை. ஸோ இதுக்கப்புறம் நம்ம நெக்ஸ்ட்டு கொடுக்கலாம். நெக்ஸ்ட் லைன் கொடுக்குறப்ப எப்பயும் போல தான். அதுக்கப்புறம் நம்ம இதுக்கு முன்னாடி பார்த்த ஆப்ஷன்ஸ்லாம் பயன்படுத்திக்கலாம். இப்போ இந்த debug செஷனை ஸ்டார்ட் பண்ணுறப்ப பார்த்தீங்கன்னா ஒரு வெப்சாக்கெட் ஓப்பன் ஆயிருக்கு இல்லையா? நம்ம டைரெக்டாக கூகுள் குரோமோட டூல்ஸில் போயிட்டு கூட இந்த வெப்சாக்கெட்டை கனெக்ட் பண்ணி நம்ம கூகுள் குரோம்லேயே நம்மளோட கோடை வந்து debug பண்ணலாம். அது எப்படிங்கிறத நான் பின்னாடி வெப் API பற்றி பார்க்குறப்பையோ இல்லை வேறு ஏதாவது யூஸ் கேஸில் அதை பற்றி பார்ப்போம். இப்போதைக்கு வந்து NodeJSல வந்து debugging கேப்பபிலிட்டி எப்படி இருக்குது அப்படிங்கிறத பற்றி மட்டும் நான் ஒரு ஹை லெவலாக சொல்லியிருக்கேன். இதை உங்களோட லோக்கல்லையும் சும்மா செஞ்சு பாருங்கள். நம்ம பின்னாடி API server பற்றி பார்க்கலாம் அப்படிங்கிற ஒரு ஐடியா இருக்குது. அது பண்ணுறப்ப இந்த மாதிரி debugging எதுக்காக தேவைப்படும். அப்போ இந்த நாலேஜ் உங்களுக்கு ரொம்ப உதவியாக இருக்கும்னு நினைக்கிறேன். ஏதாவது டவுட்னா கமெண்ட்டில் கேளுங்க, நான் ஆன்சர் பண்ணுறேன். நன்றி.